வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது D T C P அனுமதி பெற்ற வீட்டுமனை. அதை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம். அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் மூணு கிலோமீட்டரில் இருக்குங்க. இந்த மால்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டருங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மால் பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அஞ்சு screen cinemas, games, shop shopping, நூ நூற்றி ஐம்பது கடைகள், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குங்க. இதாங்க ஏரியா. இந்த வீட்டுக்கு பின்னாடி தாங்க நம்ம பார்க்க போகிற சைட் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா என்னென்ன வசதி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா D T C P அனுமதி பெற்ற சைட்டுங்க. சுற்றி வீடுகள் இருக்குது, இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டை லோன் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதியும் இருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து பத்து நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேங்க. நம்ம பார்க்க போகிற சைட்டு இந்த வீட்டுக்கு பின்னாடிங்க. இந்த வீடு வடக்கு பார்த்து இருக்குங்க. இதுதான் ரோடுங்க. இந்த ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. அதாவது இருபத்தஞ்சு அடி ரோடு, D T C P அனுமதி பெற்ற வீட்டுமனை. சுற்றி வீடு இருக்குதுங்க. தண்ணி பைப் இருக்குது, இபி இருக்குது. லோன் போட்டு கூட இந்த இடத்த வாங்கிக்கலாம். கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. இங்கிருந்து பல்லடம் பத்து நிமிஷம் ட்ராவலுங்க. அதாவது ஆறு கிலோமீட்டர். இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த சைட் இருக்குங்க. ஒரே ஒரு சைட்டு மட்டும்தான் இங்கே இருக்குங்க. அந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சுற்றி வீடு இருக்குங்க. மொத்தம் நாலரை சென்ட்டுங்க. ஒரு சென்ட் சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு தொண்ணூறுக்கு முடியுங்க. அதாவது ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி நம்ம பேசி முடிக்கலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. நாலரை சென்ட்டு கிழக்கு பார்த்து இருக்கிறதுனால ரெண்டேகால் ரெண்டேகாலாக பிரிக்கிறனாலும் நீங்கள் பிரிச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணிட வேண்டாம். அருமையான பூமி. ஷூராக இந்த பூமி க்ரோத் ஆகக்கூடிய இடங்க. இன்னொரு ஆறு மாதத்தில் நல்ல ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்குறதோட ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சேர்த்தே நம்ம விற்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இடங்க இது. இந்த பூமி பிடிச்சிருந்தா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.